அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரிட்டிஷ்காரனுங்க கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி, அதாவது இலவசமாக தான் முதல்ல கொடுத்தானுங்க. ஒரு வண்டி வரும், அதில் மணி அடிச்சுக்கிட்டே வரும். உடனே டீ வண்டி வருது அப்படின்ட்டு எல்லோரும் கோப்பையை தூக்கிட்டு வந்து நிற்பாங்க. இலவசமாக டீயை கொடுத்து குடிக்க வச்சு வியாபார யுக்தியாக அதை வந்து பழக்கப்படுத்தி விட்டான். இன்றைக்கி வரைக்கும் நம்ம அதை சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிற லெவலுக்கு நம்ம நாடு வந்துருச்சு. இது வந்து ஒரு அடிக்ட், அதாவது அடிமையாயிடுறங்க. பழக்கத்துக்கு அடிமையாயிடுறதுனால அதிலிருந்து மீள முடியறதில்ல. சாப்பிட்டோம்னா பல பேர்த்துக்கு தலை சுற்றும். அந்த டீ சாப்பிடாமையும் இருக்க முடியல, சாப்பிட்டா தலை சுற்றுது. என்ன பண்ணுறது? டீ தயாரிக்கும் பொழுது பல பேர் நினைக்கிற மாதிரி வெறும் டீ மட்டும்தான் அதில் காய வச்சு வறுத்து அதை வந்து தயாரித்து நமக்கு கொடுக்குறாங்கன்ட்டு பல பேர் தவறாக நினச்சிட்ருக்குறோம். உண்மையிலுமே அது ஒவ்வொரு டீக்கும் வந்து ஒவ்வொரு நிறத்தை கொடுக்கக்கூடிய நிறமியை சேர்க்குறாங்க. எப்படி நம்ம ஜிலேபி பவுடர்னு போட்டு ஜிலேபியில் போட்டு வெள்ளையாக இருக்கிறத சிகப்பாக காட்டுறோம், அந்த மாதிரி கருப்பு கலர், கொஞ்சம் சிவந்த நிறம், இப்படி பலவித நிறத்தில் டீ வந்து நிறமூட்டப்படுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து மனிதனுக்கு பலவித உபாதைகளையும் இந்த தலை கிறுகிறுப்பையும் உருவாக்குது. முதல்ல இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியும். இந்த ஜேம்ஸ் பாண்டு கம்பெனியினுடைய டீ நிறைய வருது. அதில் ஒன்று இந்த காதலின் சின்னம் போட்ட ஒரு டீ இருக்குது. இது ரொம்ப காஸ்ட்லி, இருக்கிறதுலே இதுதான் காஸ்ட்லியான டீ. இதை சாப்பிட்டிங்கன்னா அவசியம் வந்து தலை சுற்றல் கிறுகிறுப்பெல்லாம் வரும். அந்த அளவுக்கு அது ஹெவியாக வந்து இந்த பிளாக் கலரை கலந்துருக்கிறானுங்க. அதுபோக அந்த டீயினுடைய தன்மையும் ஒவ்வொரு தேசத்தில் விளையக்கூடிய டீக்கு ஒவ்வொரு தன்மை இருக்கும், அந்த சுற்றுச்சூழல் பொறுத்து. உதாரணமாக டார்ஜிலிங் டீன்னு இருக்குது, ஊட்டி டீன்னு இருக்குது, ஹிமாலயனில் பலவித இடங்களில் விளையக்கூடிய டீ இருக்குது. இப்படி பலவித டீலேயே வெரைட்டி இருக்கிறதுனால அந்த வெரைட்டியெல்லாம் பார்த்து நம்ம அருந்தணும் முதல்ல. அது இப்போ எல்லா டீ தூளுக்குமே வந்து சின்ன பாக்கெட்டில் உங்களுக்கு விளம்பரத்துக்காக ஒரு 2 ரூபா பாக்கெட்டெல்லாம் கிடைக்கிது. அதை வாங்கி ஒவ்வொரு கம்பெனியில் வர்ற ஒவ்வொரு பிராண்டை யூஸ் பண்ணணும். அது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது பின்னால் சொல்கிறேன். அப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய டீயை சாப்பிட்டோன்னே இப்போ நம்ம நிறுத்தி கூட சில பேர் வந்து அதிகமாக சாப்பிடாம இருப்பாங்க, அது பயந்துக்கிட்டு. இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு இந்த டீ வந்து ஒரு பிராண்டை வாங்கி அந்த சாம்பிள் பாக்கெட்டை போட்டு நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ட உடனே கொஞ்சம் இளைத்த உருவமாக இருந்ததுன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த கிறுகிறுப்பு கண் மங்கலாகும். கொஞ்சம் பாடி ஹெவியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கழித்து அதே எஃபெக்ட்டு தெரியும். இதிலிருந்து நமக்கு இந்த டீ ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதே போல் இந்த ஜேம்ஸ் பாண்டு கம்பெனியில் சிவப்பு நாடான்னு போட்டு ஒரு டீ தூள் இருக்குது. அது சாம்பிள் வருதா என்னன்னு தெரியல. இப்படி பலவித வெரைட்டியில், அதே போல் சிவப்பு ரோஜாக்கள், இப்படி ஏகப்பட்ட வெரைட்டி குவாலிட்டி நேமில் ஒரே கம்பெனி பல பெயரில் விட்டுட்ருக்குது. அது ஏன் அப்படி விடுறாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காஸ்ட்லியான டீனா அது நல்ல டீன்னு நம்ம மக்கள் வந்து ஒரு மாயையில் மனோவியாதி மாதிரி மனம் நோவுது அது அப்படி நினச்சிக்கிறாங்க. காஸ்ட்லியான டீ வாங்குறவன் வந்து கிட்னி ஆப்ரேஷனுக்கு பணம் வச்சுருப்பான் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி எப்போவுமே இந்த உணவுப் பொருளை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியான பொருள்கள்னால் அதில் குறி வச்சு இன்னொரு வியாபாரத்தை அவனுக்கு வச்சுருப்பானுங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால் காஸ்ட்லியான டீயெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறத விட மீடியம் ரேஞ்சில் இருக்கிறத வாங்கி யூஸ் பண்ணலாம். அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வியாதி, ஒரு ஏழைக்கு தகுந்த வியாதி வர்ற மாதிரி லோ பட்ஜெட்டில் வாங்குகிற டீயில் வச்சுருப்பானுங்க. அது வந்து நம்ம சொன்னோம்னா கிறுக்கன் அப்படின்னு தான் சொல்லுவானுங்க, நம்மளை கேனக்காத்தாம்பானுங்க. ஆனால் உண்மையை சொல்கிறவன் என்றைக்குமே வந்து கேனக்காத்தானா தான் உலகத்துக்கு தெரியும். இப்போ அந்த டீயை விஷம் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கப் டீக்கு ஒரு மிளகு, மிளகு வந்து ரெண்டெல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு, டீயினுடைய டேஸ்ட்டு மாறி போயிடும். இவர் சொல்லிட்டார் நம்ம எடுத்து அள்ளியெல்லாம் கொட்டக்கூடாது. ஒரே ஒரு மிளகு, அந்த மிளகுனுடைய சைஸ் மாதிரி ஒரு 3 மடங்கு இஞ்சி. இப்போ நான் சொல்கிற அளவுக்கு மேலே இஞ்சியை போட்டாலும் டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் இது எல்லாம் இந்த ரெண்டை மட்டும் சேர்த்து டீயில் வந்து எப்பவும் போல் நீங்கள் சாப்பிட்ற டீயில் கொதிக்கும் பொழுதே இதை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு டீ தயாரித்து சாப்பிட்டிங்கன்னா இந்த தலை சுற்றல் வராது. அதுக்கு முன்னாடி அந்த பிராண்டை செக் பண்ணிக்கணும், எந்த பிராண்டு நமக்கு சூட் ஆகுது அப்படிங்கிறத. ஏதோ ஒரு பிராண்டு இருக்கும் கண்டிப்பாக, அது ஒவ்வொரு பிராண்டாக வாங்கி செக் பண்ணணும், வேறு வழி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிராண்டு சூட் ஆகும். இப்போ எனக்கு வந்து இந்த காதலர் சின்னம் வந்து ரொம்ப நாளாக அதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்து அதில் தான் வந்து இந்த தலை சுற்றல் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு சிவப்பு நாடான்னு போட்டு அதுலேயே அந்த கம்பெனியில் இன்னொன்று இருக்குது, அதை உபயோகிக்க ஆரம்பித்த பிறகு அந்த தலை சுற்றல் நின்று போச்சு. ஆனால் இந்த இஞ்சி மிளகு கண்டிப்பாக அவசியம் சேர்த்தோம். அதுபோல தான் உங்களுக்கு உண்டான பிராண்ட் எதுங்கிறது நீங்கள் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் முதல்ல. எல்லாத்துக்கும் பொதுவான மருத்துவமெல்லாம் செய்ய முடியாது. உடனே இந்த ரோட்டோரத்தில் இன்றைக்கெல்லாம் ராஜஸ்தானி அப்படின்னு போட்டு இந்த மசாலா டீ அப்படின்னு விற்றுட்ருப்பாங்க. அதில் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்களே, வாங்கி குடிச்சிட்டு போக வேண்டியதானே, இது எதுக்கு வீட்டில் வந்து தயாரித்து சாப்பிடணும், என்னால் வந்து எனக்கு டைம் ஒத்து வராதே, வீட்டில் டீயை போட்டு தரமாட்டாங்களே, இப்படி பல பேர் வந்து சிந்தனையில் இருப்பீங்க. அவன் என்ன டீயை யூஸ் பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. அதனால் நமக்கு எது சூட் ஆகுமோ நம்ம அதை தனியாக அதை தயாரித்து சாப்பிட்டா தான் இது வந்து விளைவுகளை உண்டாக்கும். ரெண்டாவது வந்து அதில் பட்டையெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்தக்கூடாது. அதெல்லாம் சேர்த்துனா எச்சா தான் தலை சுற்றல் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. சுகரை வந்து அந்த பட்டையெல்லாம் வந்து சுகரை ஏற்றி விட்டுரும். அதாவது மிளகு எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, நச்சுகளை நீக்கக்கூடிய அருமையான ஒரு மூலிகை தான் வந்து இந்த மிளகு. அதனால் அந்த டீ தூளில் இருக்கிற அந்த நச்சுகளை எல்லாம் கெமிக்கலை எல்லாம் இது மேக்சிமம் கொதிக்கும் பொழுதே மாற்றிவிடும். அப்படிங்கிறதுனால தைரியமாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டீயில் காஃபியில் எல்லாமே வந்து இந்த காஃபைன் அப்படிங்கிற ஒரு நச்சுன்னு தான் சொல்லணும். அது இருக்கிறதுனால தான் இந்த விளைவுகள்லாம் ஏற்படுது. அதை கம்மி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மிளகுக்கு இருக்குது. அதை நிறுத்து போக செய்யக்கூடிய அளவுக்கு மிளகுனுடைய ஆற்றல் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா மிளகு உடச்சி பார்த்தீங்கன்னா வெண்மையாக இருக்குது, சுண்ணாம்பு மாதிரி தான் இருக்குது. சில டைம் பாலில் வந்து இந்த மிளகு வந்து நான் நேரம் கழித்து சுட வைக்காமல் இருக்கக்கூடிய பாலில் மிளகு போட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும் அப்படின்னு இதில் கால்சியம் கண்டென்ட் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் மிளகுல. இரண்டாவது, சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் வெள்ளை சர்க்கரையை தான் யூஸ் பண்ணணும். இந்த நாட்டு சர்க்கரை, இன்னும் பனை வெல்லம் இவையெல்லாம் வந்து சுகரை அதிகப்படுத்தக்கூடியதுங்கிறதுனால வெள்ளை சர்க்கரையே உபயோகப்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மருத்துவம் சொல்கிறதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அவரவர்களுக்கு தங்களை எலிகளாக மாற்றி சோதனை செய்த பிறகு எது நமக்கு ஒத்து வருதோ, உடம்புக்கு ஏற்றுக்கொள்கிறதோ அதைத்தான் சாப்பிட்ணும். டீ மட்டும் இல்லை, எல்லா உணவுப் பொருளுமே வந்து ஒரு பிராண்ட் அரிசி குடும்பத்துக்கு வந்து தனித்தனியாக வாங்க முடியாது. ஒரு பிராண்ட் அரிசி குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து சுகரை உண்டாக்காது, இன்னொருத்தருக்கு உண்டாக்கும். இதெல்லாம் பல ரகசியங்கள் இருக்குது. என்னமோ ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் 4 பேருக்கு அந்த ஒரு வகையான அரிசி ரகம் சேரும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு அது சேராமல் போகலாம். அதனால் தனித்தனியாக சமைக்கவும் முடியாது. இப்படி பலவித சிக்கல்கள் இருக்குது. நம்ம எதுவுமே தெரியாது நமக்கு. அப்புறம் குடும்பத்தோடு எல்லோரும் கோவிந்தா போட்டுட்டு அப்புறம் திரும்பி வியாதிகளில் சிக்கி சீரழிகிறது. அதனால் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன சேருது என்ன சேராதுங்கிறது முதல்ல கண்டுபிடிக்கணும். இது டாக்டர்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாது, நீங்களே தான் கண்டுபிடிச்சிக்கணும். அதனால் இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சேர்ந்தால் மட்டும்தான் இந்த முறையை பின்பற்றி டீ சாப்பிட்லாம். இல்லை இதுலேயும் தலை சுற்றல் வருதுன்னா உங்களுக்கு கண்டென்ட் உடம்புல டீயினுடைய கண்டென்ட் அதிகமாகிடுது. அந்த டீயை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதனால் இது போன்ற பல சிக்கல் மிகுந்த விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக புரியும்படி இன்னொரு வீடியோவில் வேறொரு விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.